ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம ஒரு தூதுவளை ரசம் வைக்க போகிறோங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி காட்டுறேன் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தூதுவளையில் பார்த்திங்கன்னா நல்ல ஹெல்த் பெனிஃபிட்ஸ்லாம் இருக்குங்க. என்னென்னா மெயினாக சளிக்கு வந்து ரொம்ப உகந்தது தூதுவளை. நுரையீரலில் சளி கோர்த்துருந்தாலோ இல்லை பெரியவங்களுக்கு கை கால் வலி இருந்தாலோ இது அவ்வளோ ஹெல்த்தில் ரொம்ப நல்ல விஷயங்க. இது மாதிரி குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து சளி பிடிச்சிருந்தா தொடர்ந்து 2 நாள் 3 நாள், பெரியவங்களாக இருந்தால் 4 நாள் எடுத்துக்கலாம். குழந்தைங்களுக்கு 2 நாள் எடுத்தால் போதும். முடிஞ்ச வரைக்கும் ரசம் வச்சு கொடுத்து சாப்பிட கொடுத்தீங்கன்னா சளி தொந்தரவே இருக்காதுங்க. இப்போ எப்படி செய்யலான்னு பார்த்தீங்கன்னா 2 தக்காளி எடுத்திருக்கேன், ஒரு சின்ன புளி எடுத்திருக்கேங்க. அதை வந்து ஃபஸ்ட்டு தண்ணியில் பாயில் பண்ணிக்கலாம். இப்போ தோல் உரித்து தான் நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்க போகிறோம். முடிஞ்ச வரைக்கும் தக்காளியில் இருக்க ஸ்கின்னை ரிமூவ் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு உடம்புக்கு நல்லதுங்க. அது இப்போ தக்காளி லைட்டாக சூடு பண்ணி ஆஃப் பண்ணிட்டேங்க. எடுத்து ஓரமாக வச்சிடறேன். அதுக்கப்புறம் ஒரு பேன் வச்சுக்கிறேங்க. இப்போ அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தூதுவளைக்கு லைட்டாக எண்ணெய் ஊற்றி தூதுவளை க்ளீன் பண்ணி அலாசி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ லைட்டாக எண்ணெயில் பெரட்டி எடுத்துக்கலாம். எதுக்கு பெரட்டி எடுக்கிறேன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன முள் வருங்க. தூதுவளை பொறுத்தளவுக்கு குட்டி குட்டி முள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நிறையா இருக்கும். அது அது இந்த மாதிரி தான் இருக்குங்க. இந்த முள்ளெல்லாம் வந்து நம்ம ஹீட் படுறப்ப பார்த்திங்கன்னா முள் வந்து ஹீட்டில் சுருங்கிரும். நம்ம மெயினாக வந்து நம்ம அரைச்சி தான் இதெல்லாம் சேர்த்த போகிறோங்க. இப்போ வந்து நல்லா வணக்கி எடுத்து வச்சிட்டேனுங்க. அதுக்கு என்னென்ன தேவைன்னு சொல்லி பார்த்திங்கன்னா தூதுவளை நல்லா வணக்கி வச்சிட்டேன். அது போக குருமிளகு, வரமல்லி, 4 வரமிளகா, கட்டி பெருங்காயங்க கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது போக கொஞ்சம் சீரகம், பூண்டு வந்து தட்டி போட்டுக்கலாம், சதைச்சி போட்டுக்கலாங்கிறக்காக நான் வந்து இதையெல்லாம் போட்டு நான் நல்லா அரைச்சிக்க போகிறேன். அது கூட வந்து நம்ம தூதுவளையை நல்லா வணக்கி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் கருவேப்பிலையும் போட்டு நல்லா மிக்சியில் ப்ளைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் இப்படி தாங்க அரைச்சி வச்சுருக்கேன். நல்லா நைஸாக அரைச்சி வச்சிட்டேன். இப்போ அதுக்கப்புறம் என்னென்ன தேவைன்னு பார்த்துடலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின் ரிமூவ் பண்ணிடலாங்க. அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் புளி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதையும் தக்காளியும் போட்டு நல்லா கரைச்சிக்கலாம். தக்காளி நல்லா கரைச்சி எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம தூதுவளை செலவு எல்லாம் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதையும் அதில் கலந்துக்கலாங்க. நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி கலந்து வச்சுக்கலாங்க. இப்போ நான் இப்படி தான் கலந்து வச்சுருக்கேங்க. இதுக்கப்புறம் என்னென்ன தேவைப்படும்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இப்போ ஒரு வடைச்சட்டி வச்சுக்கலாங்க. அதில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அளவாக தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டுட்டேங்க. கடுகு நல்லா பொரிஞ்சோன்னையும் பூண்டு வந்து சதைச்சி வச்சுருந்தேன், தட்டி வச்சுருந்தேன்.
பூண்டும் வரமிளகாவையும் போட்டு நல்லா வணக்கிட்டேங்க. அதுக்கப்புறம் நம்ம செலவெல்லாம் கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் ஊற்றிட்டேங்க. இப்போ பார்த்திங்கன்னா இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் போடணுங்க. மஞ்சத்தூள் போட்டுட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கலாங்க. இப்போ வந்து இது நல்லா நுரக்கட்டி வரட்டுங்க, நல்லா கொதிக்கட்டும். தூதுவளை வந்து ஏற்கனவே நம்ம வந்து எண்ணெயில் நல்லா வணக்கிட்டோம். அதனால் வந்து கொதிச்சா மட்டும் போதும். தேவையான கருவேப்பிலையும் மல்லித்தழையும் போட்டு ரசம் ரெடிங்க. இது வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. சளி பிடிச்சிருந்தாலோ நுரையீரலில் சளி கட்டியிருந்தாலோ இதெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப நல்லதுங்க. இப்படி தான் இருந்துச்சு எங்களுக்கு ரசம். இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு. நீங்களும் சமைச்சு பாருங்கள்.
நல்லா சூடான சாப்பாடு. இதை கட்டிட்டு சாப்பாட்டுக்கு நல்லா தூதுவளை ரசம், தூதுவளைன்னு சொல்லி ஒரு இலை சொல்லுவோம் இல்லையா, அதில் ரசம் சூடாக ஊற்றி நல்லா பூண்டு சீரகம் குருமிளகு எல்லாம் போட்டு செஞ்சுருக்கேன். இந்த ரசம் நல்லா ஊற்றி இதுக்கு சைடிஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா முட்டை தூதுவளை ரசம் செம்ம சூப்பராக இருக்கும். அதுக்கு இந்த சைடிஷ் நல்லாயிருக்கும். செஞ்சு சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குது.
தூதுவளை ரசம் ரெடிங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.